ஐயா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போங்க, ஒரு 5 வருஷம் இல்லை ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி போங்க, சித்தர்கள்ங்கிற நாமம்லாம் அதிகமாக கிடையாது, யாரும் பயன்படுத்தினது கிடையாது. தெரியுங்களா? சித்தர்கள்ங்கிற நாமெல்லாம் பயன்படுத்தினது இல்லை. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சைவ வழிபாடுல பைரவருங்கிற சாமியே யாருக்கும் தெரியாது. 10 years before ஈசானிய மூலையில் விளக்கேற்றுறது கூட ஆள் கிடையாது பைரவர்கிட்ட. இன்று அது கமர்ஷியலாக மாறப்பட்டது. அது உண்மையில் மிகப்பெரிய வழிபாடு. அது இன்றைய லெவல் கமர்ஷியலாக மாறிடுச்சு. அதுபோல்தான் சித்தர்கள் என்பவர்கள் யார் என்று தெரியாமல் அதை உணராமல் இன்னைக்கு சித்தர்கள் வழிபாடும் மிகப்பெரிய கமர்ஷியலாக போயிடுச்சுங்கிறது தான் ஒரு வேதனை. ஐயா, முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அற்புத சித்தர் சிகிச்சைன்னு பெயர் வச்சுருக்கோம். முதல்ல அந்த பெயர் ஏன் நாங்கள் செலக்ட் பண்ணோம் அப்படிங்கிறத பார்ப்போம். சிகிச்சைன்னு வச்சுருக்கோம். நாங்கள் பயிற்சி கொடுக்குறேன் வாங்க கற்றுங்க, நான் யாரையும் கூப்பிடலை. நான் சிகிச்சை அளிக்கிறேன்னு தான் சொல்லியிருக்கேன். எதற்காக சிகிச்சை தேவைப்படுகின்றது? ஒரு மனிதனிடம் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றது, எதற்காக சிகிச்சை தேவைப்படுகின்றது? ஐயா, உடம்புல பிரச்சனை வந்தால் எவ்வளோ டாக்டர்ஸ் இருக்காங்க. இன்னைக்கு அலோபதிக் சிஸ்டம் இருக்குது, சித்தா இருக்குது, ஆயுர்வேதா, யுனானி, எத்தனையோ வைத்திய முறைகள் இருக்குது. நல்லவர்களும் இருக்காங்க, நல்லா வைத்தியம் தெரிஞ்சு நல்லா பண்ணக்கூடியவங்களும் இருக்காங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட போயிட்டு தாராளமாக வைத்தியம் பண்ணி இந்த உடம்பை சரி பண்ணிக்கலாம். மனோவியல் பிரச்சனை இருந்தாலும் அதற்கும் எத்தனையோ மனநல மருத்துவர்களும் மனநல ஆலோசகர்களும் இருக்காங்க. ஐயா, இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு பிணி இருக்குங்கய்யா, நோய் இருக்குது. அந்த நோய்க்கு தான் சிகிச்சை அளிக்கணுங்கிறது சித்தர்களோட எண்ணம். பிறவி பிணிங்கிற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிறவி பிணின்னு ஒரு வார்த்தை இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்னன்னு தெரியுமா? பிறப்போடையே வந்த நோய் ஒன்று இருக்கு. எல்லா மனிதனுக்கும் பிறந்ததிலிருந்தே ஒரு நோய் இருக்கின்றது. அந்த நோய் என்ன? இது வரைக்கும் யோசிச்சிருக்கீங்களா இந்த வார்த்தைக்கு அர்த்தத்தை? இதை சிந்தித்து அந்த நோய்க்கு மருந்து கண்டுபிடித்து அதில் வெற்றியடைந்தவர்கள் தான் சித்தர்கள்.
அந்த நோய் பிறப்புன்னு ஒன்று வந்ததும், பிறப்பு எப்போ இந்த இடத்துல வந்ததோ அன்றே இறப்பு என்று ஒன்று வந்துவிட்டது. பிறவியில வர பிணி என்பது இறப்பு, எப்போ வேணாலும் வரும், எதெல்லாம் சொல்லிட்டு வருதோ. ஆனால் நம்ம லைஃப்பில் ஒரு விஷயம், நல்ல விஷயத்தை பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் நம்ம லேட் பண்ணுவோம். படிக்கிறதுல லேட் பண்ணுவோம், தூங்குறதுல லேட்டு, எந்திரிக்கிறது, சாப்பிட்றது எல்லாமே லேட் பண்ணுவோம். ஆனால் கரெக்டாக வர வேண்டிய நேரத்தில் வர ஒரே ஆள் யாருன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். யமதர்மன் மட்டும்தான். அவர் கரெக்டாக வந்துடுவார். இல்லை இல்லை நான் இப்போ தான் அக்கௌண்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ண மாட்டார். இல்லை நான் ஒரு செய்தி சொல்லிட்டு வந்துடுறேன் வீட்டில் போயிட்டு, வெயிட் பண்ண மாட்டார். டான்னு கரெக்டாக வந்துடுவார். யம தர்மன். ஐயா நல்லா அந்த இடத்துல அந்த வார்த்தையை புரிஞ்சுங்க. யமன் தர்மன். ஏன் தர்மன்கிற வார்த்தை அவனுக்கு கொடுக்கப்பட்டது தெரியுமா? ஏன் யமனுக்கு தர்மன்? தர்மம்னா என்ன? தர்மம்னா ஒரு நீதி, நேர்மை. ஒரு தர்மம் செய்கிறதுனா தொண்டு செய்தல் அப்படிலாம் சொல்லலாம். அந்த யமன் எப்பொழுது யாருக்கு யமனாக இருக்கின்றான், யாருக்கு தர்மனாக மாறுகின்றான்? ஐயா உங்களுக்கு சாவாத வரமை கொடுக்கிறவன் யமதர்மன் தான், சாவை கொடுக்கிறதும் அவன் தான். நல்லா புரிஞ்சுங்க. யமதர்மன் யாருக்கெல்லாம் யமன், யாருக்கெல்லாம் தர்மன்? பிறவி பிணி என்று சொல்லக்கூடிய அந்த மரணத்தை வென்று வள்ளலார் அற்புதமா சொல்வார், சாகா கல்வியை கற்று மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு வாழலாம், சத்தியம் உரைக்கின்றேன். சத்தியமணி சொல்லியிருக்காருங்கய்யா. இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர் இன்னைக்கு இந்த தைப்பூச நன்னாளில் அங்கே கூடுறாங்க. எத்தனை பேர் மரணமிலா பேரின்ப பெருவாழ்வை பற்றி இன்று உணர்ந்திருப்பார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் இங்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் உண்மையில் அந்த மகான் செய்த உத்தமமான சாதித்து காட்டிய மரணமிலா பேரின்ப பெருவாழ்வை நீங்க இங்கே இன்று உணரலாம். அந்த ஒரு சிகிச்சை தான் அந்த பிறவி பிணியில, அந்த பிணின்னு சொல்லக்கூடிய அந்த பிணிக்காக தான் சிகிச்சை வழங்கப்பட்டது, கண்டுபிடிக்கப்பட்டது. யார் கண்டுபிடிச்சாங்க? சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க. இதை ஏன் நாங்கள் அற்புதம்னு சொல்றோம்? வள்ளல் பிரான் அற்புதமா இந்த ஒரு பாடல் சொல்வார். அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே.
இறைவனோட திருவருள் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய அற்புதம். அதில் தான் சொல்லுவார், செத்தாரை எழுப்புகின்ற மருந்தொன்று கண்டேன். அந்த விஷயம் தாங்கய்யா அற்புதம். உலகத்தில் வேற எதுவுமே அல்டிமேட் கிடையாது. அற்புதம் என்பது பிறவி பிணியை நீக்குவது. அதனால தான் இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் பேர் வச்சிருந்தோம் அற்புத சித்தர் சிகிச்சைன்னு. ஐயா, சித்தர்கள் யார்? சித்தர்கள் யார் என்பதை பார்ப்போம். சித்தர்கள் எப்படிலாம் இருப்பாங்க? ஏன்னா உங்களுக்கு என்ன உங்ககிட்ட இருக்குன்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு எப்படி உண்மையை சொல்றதுங்கிறது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். அதுக்காக கேட்குறேன்.
ஜென்ரலாக ஃபோட்டோவில் பார்த்தா தாடி வச்சுட்டு இருப்பாங்க.
தாடி வச்சுக்கிட்டு இருப்பாங்க,
ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா
இல்லை, ஏழ்மையாக இருப்பார்கள், எளிமையாக இருப்பார்கள், எளிமையாக. சரிங்க, நல்லா கரெக்டு தாங்க. ரிச்சான சித்தரை நீங்கள் பார்க்கலன்னு நினைக்கிறேன். சரி, நல்லதுங்கய்யா. உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம உள்ளார போகிறதுக்கு முன்னாடி உங்களோட நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நீங்கள் என்ன லெவலில் இருக்கீங்கன்னே தெரியும். அதுக்காக தான் கேட்குறேன்.
பௌர்ணமி தினத்தன்று காட்சி தருவாங்க.
மற்ற நாளில் காய்ச்சி கொடுக்க மாட்டாங்களா? ஓகே, நல்லது. அடுத்து சாப்பிடாமல் வாழ்பவர்கள். இந்த சாப்பாடெல்லாம் வேற சாப்பாடு சாப்பிடுவாங்க. நான் கேட்கறது ரொம்ப சிம்பிள். நீங்களாம் ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருப்பீங்களா சித்தர்கள்னா? சரி, நானே சொல்கிறேங்கய்யா. தாடி வச்சிருப்பார், ஒரு காவி உடை அணிந்திருப்பார், ஏதாச்சும் மலையை வர வச்சு காட்டுறது, மலையை நிறுத்தி காட்டுறது. அப்புறம் வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒன்று மனசில் வச்சுருந்தீங்கன்னா அப்படியே வந்து அதை அப்படியே சொல்கிறது. கழுத்து நிறைய உத்ராட்ச மாலை ஏதேதோ போட்டுக்கிறது. இல்லை, அப்படியும் இருக்காங்க. பழனியில் கூட சாக்கடை சாமி இருக்காங்க, இருக்காங்க, அப்படியும் இருக்காங்க. அவ்வளோதான், அப்படி வச்சுக்கலாம். அப்படியும் இருக்காங்க சித்தர்கள், உண்மை. உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் நான் கேட்குறேன். அவங்க வெரைட்டிஸ் ஆஃப் மல்டிப்புல்லாக அவங்க இருக்காங்க. பல கலைகள் கற்று, அதாவது எவ்வளோ பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு இதில் வந்து பெரிய கிங்காலாம் இருந்திருக்காங்க. நான் அப்படி கேட்கல, உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ஒரு வரையறை இருக்கும் இல்லையா உங்களுக்கு? ஓகே, சித்தர்கள்லாம் அப்படி தான் இருப்பாங்க. சரிங்கய்யா. இதே கேள்வியை தான் வடலூர் ராமலிங்க சுவாமி வள்ளல் பெருமான்ட்ட கேட்குறாங்க. ஐயா, சன்மார்க்கம் சன்மார்க்கம் என்று சொல்கின்றீர்களே, ஒன்லைனில் ஆன்சர் பண்ணுங்க, யார் சன்மார்க்கி? அழகா சொல்றார், சாகாதவனே சன்மார்க்கி, வெள்ளாடை போத்திக்கிட்டு இருக்கிறவங்க கிடையாது.
சாகாதவனே சன்மார்கி. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய வல்லபம் எது? யமனை வெல்லும் வல்லபமே வல்லபம். இந்த நிலையை பற்றி யார் ஒருவர் உரைக்கின்றார்களோ அவர்கள்தான் சித்தர்கள். நீங்க சொன்ன சித்துக்கள், நீங்கள் சொன்ன பல சக்தி நிலைகள், இதையெல்லாம் நம்ம கற்றுக்கணும்னு வச்சுக்கலாம். ஒரு ஜென்மா பத்தாதும்மா, ஒரு ஜென்மா பத்தாதுங்கய்யா. 64 கலைகள் இருக்கு. 64 கலையை கற்றுக்க இந்த ஒரு ஜென்மா, நீங்கள் பிறந்ததுலேருந்து முயற்சி பண்ணாலும் இந்த ஒரு ஜென்மால ஒரு 4 கலையை கூட கற்றுக்க முடியாது முழுசா. பாம்பாட்டி அற்புதமாக சொல்வார், 64 கலை நாங்கள் அறிவோம், அதற்கும் மேலான ஒரு கலையும் அறிந்தோம். அந்த 65வது கலை என்று சொல்லக்கூடிய மரணமிலா பேரின்ப பெருவாழ்வை எய்தக்கூடிய சாகா கல்வி ஒன்றுதான். அதை அறிந்து அதன் பின் அதை உணர்ந்து நித்தியனாக யார் ஒருவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் மட்டும்தான் சித்தர்கள்.